தர்மா ஒரு கம்பெனியின் முதலாளி. தினமும் அலுவலகத்துக்கு நேரம் தவறாமல் செல்வதை ஒரு கொள்கையாக வைத்திருந்தான். ஒரு நாள் தன் காரில் அலுவலகத்திற்கு கிளம்பிய பொழுது கொஞ்ச தூரம் சென்ற கார் பழுதடைந்து ரோட்டில் நின்றுவிட்டது. ஓட்டுநர் தர்மாவிடம், கார் மெக்கானிக் சற்று நேரத்தில் வந்துவிடுவார். சிறிது நேரத்தில் நாம் அலுவலகம் கிளம்பி விடலாம் என்றார் தர்மாவின் கார் ஓட்டுநர். இல்லை, நேரமாகிவிடும். நான் நேரத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிய தர்மா அங்கே வந்த ஒரு ஆட்டோவில் ஏறி கிளம்பி சென்றார். சிறிது தூரம் சென்ற அந்த ஆட்டோ ஒரு பள்ளத்தில் சிக்கி நின்றுவிட்டது. அந்த ஆட்டோ டிரைவர் தர்மாவிடம், சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சிறிது நேரத்தில் சரி செய்து விடலாம் என்று சொன்னார். ஆனால் தர்மா அதை ஏற்கவில்லை. அப்பொழுது தர்மா அங்கு வந்த காரில் லிஃப்ட் கேட்டு அலுவலகம் வந்தடைந்தான். லிஃப்டுக்காக காத்திருப்பவர் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததால் படியிலேயே வேகமாக ஏறி தன் அலுவலக அறைக்கு வந்தடைந்தான் தர்மா. பின்னர் இருக்கையில் அமர்ந்த தர்மா கையில் இருக்கும் கடிகாரத்தை பார்த்து நேரத்துக்கு வந்துவிட்டதை உறுதிப்படுத்திக் கொண்டு நிம்மதி பெருமூச்சு விட்டார்.